மூவொரு கடவுள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மூவொரு கடவுள். தமத்திருத்துவ பெருவிழாவை இந்த நாட்களிலே கொண்டாடுகிறோம். கடவுள் ஒரே கடவுள், மூன்று கடவுள் அல்ல. ஒரே கடவுள். ஒரே கடவுளை நம்புகிறேன், ஒரே சர்வேசனை விசுவசிக்கிறேன். நானே உங்கள் கடவுள், என்னை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை என்று சொல்லுகிறார். அப்போ ஒரே கடவுள். ஆனால் ஒரே கடவுள் மூன்று ஆழ்தத்துவமாய் செயல்படுகிறார். படைப்பிலே தந்தை முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அப்பொழுது படைப்புக்கு உதவியாக நீரின் மீது பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். வார்த்தையாக கிறிஸ்து அங்கே பிறப்பிக்கப்படுகிறார். படைப்பிலே தந்தை கடவுள் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். மனுக்குலத்தை மீட்பதற்கு தன்னிடத்திலிருந்த வார்த்தையை தான் கிறிஸ்துவாக அந்த உலகத்துக்கு கடவுள் அர்ப்பணிக்கிறார். தன் மகன் என்று சொல்லுகிறார். தனக்குள் இருக்கிற ஆவியை தான் அந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் பொருட்டு பரிசுத்த ஆவியானவராக எல்லோரும் மீதும் பொழியப்பட்டிருக்கிறார், பொழிய செய்திருக்கிறார். இது என்ன ஒரு பிரச்சனைனா, தந்தை கடவுள் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ஆவியார் இருக்கிறார். அப்போ மூன்று கடவுள் தானே, ஆக நமக்கு மூன்று கடவுள் என்று ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். அப்படி அல்ல, ஒரே கடவுள் மூன்று ஆள் தத்துவமாக. தந்தை கடவுள், தந்தை கடவுளத்தில் வந்த வார்த்தையாகிய அந்த வார்த்தை என்னவாய் மாறுகிறது? ஏன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தார், அவர் கடவுளும் இருந்தார், கடவுளுமாய் இருந்தார் என்று யோவான் ஒன்று ஒன்றில் வாசிக்கிறோம். அப்ப அந்த வார்த்தை தான் கிறிஸ்துவாய் மாறுகிறார். அவருக்குள் இந்த ஆவி தான் ஆவியானவராய் மாறுகிறார். மூவரும் சமம், மூவரும் கடவுள், ஒரே கடவுள் மூன்று ஆள் தத்துவத்தில். என்னன்னா, வார்த்தையாக வந்த கிறிஸ்து இன்னும் கிறிஸ்துவாகவே இருக்கிறார். வார்த்தையாக தந்தைக்குள் போகவில்லை. ஆவியானவராய் வந்த ஆவியானவர் ஆவியானவராய் பிரபஞ்சம் முழுவதும் தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆவியாக தந்தையிடத்தில் செல்லவில்லை. ஆகவே நம்ம பார்ப்பதற்கு மூன்று கடவுள் இருப்பது போல இருக்கும். ஒரே கடவுள் மூன்று ஆள் தத்துவமாக செயல்படுகிறார்கள். மூன்றில் ஒருவர் மூவொரு கடவுள் என்பதை விசுவசிப்போம். இந்த உலகத்துக்கு அறிக்கை செய்வோம். குழப்பங்களை நீக்குவோம். நிறைவை நோக்கி பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.